Ready, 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 I am ready, stand.
என் புருஷனுக்கு பேய் பிடிச்சிருக்கு. ஒரு பேய் இல்ல, ரெண்டு பேய்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ வந்து என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்காரு. ஸோ காதல தினத்தை எப்பயுமே கொண்டாடுவோம். அதே மாதிரி காதல் முன்னேற்ற கழகத்தை ஒன்று உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ Manicka Sathya அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு, படத்தோட டைரக்டர். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். எப்போவாவது ஒருத்தன் அழுகிறானா அது வேறு பிரச்சனையாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் அழுகிறானா காதல் பிரச்சனையாக தான் இருக்கும். இந்த உலகத்திலே ரெண்டு விஷயம் பொதுவானது, ஒன்று காதல், இன்னொன்று அரசியல்.
ம் ம்
அப்பப்போ இந்த அரசியல் சம்மந்தமாக வசனங்கள் அது வந்து படத்தில் வச்சுருவேன்.
ம்
இருபது நிமிஷம் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு அவன் வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தாலும் தெரியாது. அஜித் சார் ரசிகர் இருக்காருன்னா அவர் அஜித் மாதிரி இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அவருக்கு எவ்வளோ தலை தலையை பற்றியே சொல்லிட்டான்னு.
சந்தோஷம். ஆ
ஒரு கை வந்து லைட்டாக பிடிச்சது, யாருன்னு பார்த்தா சாரு. அவருடைய இன்ட்ரடக்ஷனே விசில் பறக்கும் தேட்டரில்.
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த டைட்டில் இருக்கு இல்லையா, காதல் முன்னேற்ற கழகம் அப்படின்ற டைட்டிலுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கு.
ஆ ஆ இந்த உலகத்திலே ரெண்டு விஷயம் பொதுவானது, ஒன்று காதல், இன்னொன்று அரசியல்.
ம் ம்
படம் வந்து காதலை பற்றி தான் முழுக்க முழுக்க. ஒரு எண்பது சீன் இருக்குன்னா எண்பது சீனுமே லவ் சீன் தான்.
ஓகே.
அந்த வில்லன் வந்தார், கத்துனார், அதெல்லாம் இருக்கவே இருக்காது. படம் ஆரம்பித்த சீன்லேருந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் காதல் காட்சி தான். அப்போ படம் காதல் கதைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ காதல்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது எயிட்டிஸ் கதை வேறு. இப்போ ட்ரெண்டியாக ஏதாவது ஒன்று அதில் சே சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இப்போ அடிக்கடி கழகங்கள் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா.
ஆமாம், லாஸ்ட்டாக கூட வருத்தப்படாத வாலிப சங்கம்னு சங்கம் கழகம் நிறைய வந்துட்டு இருக்கு.
ஸோ அந்த முன்னாடி ஒரு வந்தது, நிறையா வந்தது.
ஆமாம்,
சரி அதோட இதை ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் முன்னேற்ற கழகம் சேர்த்துருவோம்.
ஓகே.
உங்களுக்கு எயிட்டிஸ் கதை அப்படி இருந்தால் கூட பேர் இப்போ ட்ரெண்டாக இருக்குன்னு சொல்லி இதை கொஞ்சம் சேர்த்தது. இன்னொன்று நம்ம படித்தது கொஞ்சம் இந்த அரசியல் சம்மந்த படிப்புங்கிறதுனால அப்பப்போ இந்த அரசியல் சம்மந்தமாக வசனங்கள் அது வந்து படத்தில் வச்சுருவேன்.
ம்
அப்போ தலைப்புலையும் அதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டையும் சேர்த்து வச்சது. அப்படி உருவானதான் காதல் முன்னேற்ற கழகம்.
ஸோ இந்த படத்தில் கேஸ்டிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பாண்டியராஜனோட பையன், அதுக்கப்புறம் வந்து சாந்தினி.
ம் ம்
ஸோ எப்படி சூஸ் பண்ணீங்க நீங்கள்?
இப்போது நான் சொன்னேன் இல்லையா, எண்பது சீனுமே லவ் சீன்.
ம்
இதை இதை போய் சொன்னால் ஒரு பெரிய ஹீரோ ஒத்துக்க மாட்டாங்க. அவருக்கு ஃபைட்டு வேணும்ல, அவர் கொஞ்சம் வேறு மாதிரி ரிவெஞ்ச் எடுக்கணும், வில்லன் வரணும்.
ம்
ஸோ அப்படிங்கும்போது கதைக்கு ஏற்ற ஹீரோ தேவை அப்படிங்கும்போது பார்த்தோம்.
ம்
அதே மாதிரி எயிட்டிஸ் கதைங்கிறதுனால எயிட்டிஸில் உள்ள ஒரு பெருசாக பிரபலமானவருடைய பையனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்தோம். அப்போ அப்படி யோசிச்சதில் ஒரு ரெண்டு மூணு பேர் லைனில் இருந்ததில் இவர் Prithvi யை ஓகே பண்ணது. போய் பார்த்தேன், கதை சொன்னேன், பிடிச்சிருந்துச்சு. சரி பண்ணலான்னு உடனே ஆரம்பிச்சாச்சு.
உங்கள் லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் காதல் கண்டிப்பாக அனுபவம் இருந்திருக்கும்.
ஆ
ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்திருக்கா?
என்ன தலைவர் இப்படி கேட்டீங்க? நம்மளையெல்லாம் லவ் பண்ணுவாங்களா தலைவரை?
அப்படிலாம் இல்லை. சொல்லு.
இல்லை, அப்படி இல்லை, இருந்ததில்லை. காதல் அனுபவங்கிறது எனக்கு அவ்வளோவா இல்லை. புத்தகத்தில் படிச்சிருக்கேன், இந்த இலக்கியத்தில் இலக்கிய காதல், அதில் நிறையா எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ உள்ள லவ் உங்களை மாதிரி இளைஞர்கள்ட்ட கேட்டுட்டு சரி தலைவர் இப்படி தான் லவ் பண்ணுவார் போல் அப்படின்னு சொல்லி தான் அது பண்ணுறது. எனக்கு பர்சனலாக அந்த அனுபவம் இல்லை.
சூப்பர். ஸோ எயிட்டிஸ் திருப்பி அந்த ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சுது, ஒரு என் என்னோட சைடில் பார்க்கும்போது ஒரு சுப்பிரமணியபுரம், ஸோ அந்த மாதிரி ஒரு டோனில் இருக்க மாதிரி ஒரு படம், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது ட்ரைலரு. ஸோ இது இந்த மாதிரி அதுக்கும் இதுக்கு ஏதாவது கனெக்ஷன் எதாவது இருக்கா?
ம்
இல்லை eighties full and full eighties கனெக்டடா?
ம் அது நிறைய எல்லாருமே அது கேட்குறாங்க. அந்த ஸ்பெல் பாட்டம், அந்த காஸ்டியூமு, அந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தாலே சுப்பிரமணியபுரமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ.
இல்லை, இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வர்ற படங்கள் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட்டு தான் இன்னொருத்தர் போட்டிருக்காரு.
ம்.
உடனே அந்த படம் மாதிரி யாருன்னு ஏன் கேட்க மாட்டேங்காங்கன்னு தெரியல. எயிட்டிஸில் எல்லாருமே அப்படித்தான் இருந்திருக்காங்க. அதனால கதைக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது தலைவர். நீங்கள் படம் பார்க்கும்போது பாருங்களேன், சுப்பிரமணியபுரம் எந்த படமே ஞாபகம் வரல. இப்போ நிறைய பேர் படம் பார்த்தாங்க, ஸோ முக்கியமான ஆளுக்கு நிறைய பேர் பார்த்தாங்க.
ம்.
ஆனால் போஸ்டரு டிசைன்லாம் பார்த்துட்டு இது சுப்பிரமணியபுரம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னாங்க. சில படங்கள் எது மாதிரியே இருக்கு இல்லைன்றாங்க. ஒரு பெரிய வெற்றி படம் மாதிரியாவது இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே போஸ்டரை பார்த்தா, அதே எனக்கு சந்தோஷம். அவர் ஒரு பெரிய டைரக்டர், அவருடைய படம் மாதிரி இருக்குங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு சக்ஸஸ் தான், வெற்றி தான்.
சூப்பர்.
படம் பார்த்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு மணி நேரம் அந்த படம் ஞாபகத்துக்கு வராது. இது வேறு எயிட்டிஸு, ஆனால் அந்த படம் வேறு, இது வேறு.
சூப்பர். இப்போ இருக்கிற ஒரு படம், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு படம் எடுக்கிறோம்னா இப்போ லைவ்லியாக போய் ரோட்டில் போய் ஜாலியாக ஒரு படம் எடுக்கலாம். ஏன்னா எந்த செட்டு போ செட் ஒர்க் போட தேவையில்ல. பட் நீங்கள் எயிட்டிஸ்னும் போது நிறைய ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணீங்க?
இப்போ தெருவில் ஒரு கேமரா வச்சோம்னா எங்கே பார்த்தாலும் அந்த நம்ம செல்போனுடைய டவர் தெரியும், இல்லை அந்த சிம் கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்க இது தெரியும்.
ம். ஆமாம். ம்.
எங்கேயாவது ரெண்டு போர்டு வச்சுருவாங்க. அப்படி நிறைய இடத்துல இருந்திருக்கு. இப்போ அதெல்லாம் இல்லாத தெருவாக பார்க்கணும். அது போக பெயிண்டில் கூட இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த பெயிண்டெலாம் இருக்குது, எயிட்டிஸில் உள்ள பெயிண்ட் வேறு.
ம்.
அந்த பெயிண்டிங் இல்லாத பில்டிங்காக பார்த்து அடிக்கணும். இல்லை அந்த பெயிண்டை அடித்தோம்னா பட்ஜெட்டு கூடும்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல பார்த்து எடுக்கணும். அப்படி பார்த்து சில வீடை செலெக்ஷன் பண்ணணும். முன்னாடியில் அந்த ஓடு, கிராமத்து ஓடுகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகள், அந்த மாதிரி கிராமங்கள், அப்படிப்பட்ட பள்ளிக்கூடம், அப்படிப்பட்ட டூரிங் டாக்கீஸ் தேட்ரு, இதெல்லாம் போய் போய் தேர்ந்தெடுத்தேன். அதே மீறி எடிட்டிங்கில் பார்க்கும்போது ஒரு தூரத்தில் ஒரு செல்போன் டவர் தெரிஞ்சு போச்சு. இது என்னடா, நானும் விட்டுட்டேன், அவரும் விட்டுட்டார் ஒரு கேமராமேனும். அதுக்கப்புறம் இங்கே சிஜியில் எடுத்தோம் நிறையா.
ம்.
அது இந்த ஒரு வண்டி யூஸ் பண்ணும்போது ஸ்கூட்டர், அப்போது அதில் டிஎன் வராதான், ஆ அது வரும், அது இங்கே வந்தால் ஒர்க் பண்ணும்.
எம்எஸ். ஓகே.
அப்படி நிறைய மாற்றம் இருக்குது. அதே மாதிரி இப்போ உள்ள பைக்கு ஒரு பல்சரோ ஒரு அப்பாச்சியோ இடையில வந்தாலும் அது அவ்வளோதான்.
ம்.
எங்கேயோ தூரத்தில் ஒரு அட்மாஸ்பியரில் வந்தாலும் அந்த சீன் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வராத அளவுக்கு பார்த்து ஒர்க் பண்ணணும். அது கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். ஆனால் எல்லாம் டீமாக சேர்ந்து பண்ணதில் பெரிய தப்பு நடக்கலை, படம் நீட்டாக இருக்குது.
சூப்பர். ஆர்டிஸ்ட் கோஆர்டினேஷன்லாம் எப்படி இருந்தது? நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டான சீன் ஏதாவது, சூப்பரான சீன், உங்களுக்கு பிடிச்சமான சீன் ஏதாவது இருக்கா? ஷேர் பண்ணிக்கோங்க.
பிடிச்ச மனசு எல்லாமே நமக்கு பிடிச்ச மனசு தான்.
ம்.
ஆனால் அதை தாண்டி இந்த இடத்துல ஒரு ஆடியன்ஸ் வந்து பண்ணுவான் அப்படின்ட்டு ஒன்று இருக்குல்ல.
கிளாப் பண்ணுவாங்க. ஆ ஆமாம்
சுப்பிரமணியத்தில் புறத்தில் ஒரு கிளை கிளைமேக்ஸ் இருக்குது. அவர் சமுத்திரக்கனி சார் ஒருத்தனை ஆட்டோவில் தூக்கி போட்டு கழுத்தை இருக்கும்போது தேட்டரில் கிளாப்ஸ் வரும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் படத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கு அந்த படம் இல்லை, கதை வேறு.
அந்த மாதிரி ஒரு சீன். ஓகே.
ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்கே இருக்குது. அந்த இடம் கண்டிப்பாக பேசப்படும். அதே மாதிரி ஒரு மூணு நாலு இடத்துல கிளைமேக்ஸில் இருக்குது. அந்த ஒரு லாஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் பல ட்விஸ்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
ஓ நான் ஜாலியாக போயிட்டு இருக்கும், காமெடியாக போயிட்டே இருக்கும், லவ்வாக போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல டப்புன்னு பற்றி போட்டுரும். அதுதான் ஹைலைட்டாக பேசப்படும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ஸோ இப்போ வந்து கலகம் அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு கும்பலான ஒரு ஒரு நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காதல் முன்னேற்ற கழகம்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமான ரோல் இருக்கும்.
ம் ஆ சொல்லுங்கள்.
ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்லாம் யார் யார் பண்ணியிருக்கா?
இப்போ ஹீரோ இருக்கார், ஹீரோட ஃப்ரெண்டாக கிஷோர், முனிஸ் ராஜா, அமீர்னு ஒரு பையன்.
ம். ம்.
இவங்க நாலு பேராக நண்பர்கள். அந்த ஊரில் எயிட்டிஸில் டூரிங் டாக்ஸில் படம் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கிற கேட்டு முன்னாடி அப்படித்தானே.
ம்.
இப்போ ரொம்ப இப்போ உள்ள அந்த திணிக்கிறாங்க இல்லையா இளைஞர்கள்ட்ட, போ வேலைக்கு போ, படிக்க போ, பணம் இல்லை அது.
ம். ஆமாம். ம். ம்.
அப்போல்லாம் அது கிடையாது. நமக்கு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அவங்களுக்கு பணப்பிரச்சனையோ மற்ற எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அங்கே டூரிங் டாக்ஸில் நான் அப்போ எனக்கு விவரம் தெரியாது, பட்டு நம்ம பார்த்துருக்கேன். சின்ன வயசுலேயே என்னை படு பழுத்துட்டேன், நான் பிஞ்சில் பழுத்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா. சின்ன வயசுலேயே எனக்கு ஓரளவு அந்த விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அப்படி இருக்கும்போது அதை வச்சு தான் பண்ணது. அந்த மாதிரி சுற்றுற ஒரு இளைஞர்கள் அப்போ உள்ள ரசிகர் இருக்காங்க இல்லையா. இப்போ ஹீரோ வந்து கார்த்திக் ரசிகராக பண்ணுறாரு, கிஷோர் வந்து கமல் அவர் சார் ரசிகர், ரஜினி சார் ரசிகராக அமீர்னு ஒரு பையன் பண்ணுறான், முனிஷ் ராஜா அவர் வந்து விஜயகாந்த் ரசிகர். அப்போ எயிட்டிஸில் முத முத ரசிகர்கள் உருவானாங்க இல்லையா, எம்ஜிஆர் ஐயாவுக்கு சிவாஜி ஐயாவுக்கு அடுத்து ரெண்டாவது ஜெனரேஷன் அது இந்த சி இதில் வச்சுருக்கேன்.
ஆ. ஆமாம்மா.
அந்த அவங்களுடைய இன்ட்ரடக்ஷனே விசில் பறக்கும் தேட்டரில்
சூப்பர். ஸோ படம் ஃபுல்லாக அந்த டைலாக்ஸ்லாம் கண்டிப்பாக ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். கார்த்திக் சார் டைலாக்ஸ் ஏதாச்சும் ஹீரோக்கு இருக்கு.
இருக்குது. அதான் ஒரு சாங்கோட லீடாக அதை வச்சுருக்கேன். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் வருஷமாக நான் கார்த்திகை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்று அவர் நீ அப்போ சும்மா சொல்லாதீங்க அப்படி இப்படிம்பாரு.
சூப்பர்.
இல்லை உண்மையில் தான் அவர் நினச்சேன், அவனே கார்த்திக் ரசிகர். அப்போ கார்த்திக் மாதிரி நீ இருக்கேன்னு சொன்னால், இப்போ நான் அஜித் சார் ரசிகர் இருக்காருன்னா அவர் அஜித் மாதிரி இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும் அவருக்கு? எவ்வளோ தலை தலையை பற்றியே சொல்லிட்டான்னு சொல்லி அந்த மாதிரி உற்சாகத்தில் அந்த பாட்டு ஒன்று ஆரம்பிக்கும், ஒரு மெலோ மெலோடி சாங்கு.
சந்தோஷம். ஆ.
ஒரு சாங் சுச்சுவேஷனாகவே அதை வச்சுருக்கேன்.
சூப்பர் சார்.
கிளைமாக்ஸ் வரைக்கும் அந்த கார்த்திக் ரசிகருங்கிறத கொண்டு போயிருப்பேன்.
கிளைமேக்ஸ் வரைக்கும்.
லைக் கிளைமேக்ஸ் வரைக்கும் போயிட்டே இருக்கும். அது குறிப்பிட்ட இதில் கேப் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ட்விஸ்ட் ஒன்று வச்சுருப்பேன் ஃபைனலில்.
ம்.
என்ன பாதிப்பாச்சு அப்படிங்கிறது இருக்கும்.
சூப்பர்.
அது சார் பார்த்துட்டு, பாண்டியராஜ் சார்லாம் பார்த்துட்டு, அங்கே கொண்டு போய் வச்சிருக்கியா, இவ்வளோ லாஸ்ட்டாக கொண்டு போய் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாரு.
அவர் என்ன சொல்றார் படம் பார்த்துட்டு?
என்ன சொல்ல போகிறாங்களோ ஏது சொல்ல போகிறாங்களோ நான் பயந்துக்கிட்டே நின்னேன். இப்படி நின்றேன். ஒரு ஒரு கை வந்து லைட்டாக பிடிச்சது. யாருன்னு பார்த்தா சாரு. நான் எதை எதை திட்டுக்கிட்டோ இப்போ விழுக போகிறோமோ என்ன நினச்சிட்டு இருந்தேன். செம்மையா அப்படின்னாரு. டைலாக் இல்லை, அப்படி தான் சொன்னார். அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம மேலே அவருக்கு ஒரு இது, போனால் வந்தால் நல்லா இருக்கியா படம், சூப்பராக இருக்கியா, நீ எப்போ ரிலீஸ் பண்ணாலும் படம் சக்ஸஸ் ஆகும், தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லி இன்னமும் ஆறுதல் சொல்லிட்டு இருப்பார். கடைசி இருபது நிமிஷம் படம் நெருப்பு மாதிரி இருக்குன்னாரு. அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தணும். அது நிறைய இதில் போட்டிருந்தோம். சொன்னார், அந்த கடைசி இருபது நிமிஷம் வாய்ப்பே இல்லையா அப்படின்னாரு. அது ஹைலைட்டாக இருக்கும் படம் கண்டிப்பாக.
அது இல்லாமல் நம்ம ஆடியோ வந்து நம்ம ஸ்நேகன் சார் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ஆ ஸ்நேகன் சார் வந்து எனக்கு நான் முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கேன், இளையராஜா சவுண்ட் சர்வீஸில். அதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம்.
ம்.
அது எல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு அதுவும் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாக இருக்குது. அது முடிஞ்சு அதையும் வெளியே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாயிரும்.
சூப்பர்.
ஸோ அந்த படத்தில் எனக்கு பழக்கம், எல்லா பாட்டுமே அவர் தான் எழுதியிருந்தார். ஸோ அந்த இதை பார்த்தேன். அப்புறம் அது கொஞ்சம் இந்த படம் ஆரம்பிச்சோன்னா நாங்கள் போக முடியல. சரி, ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணும்போது யாராவது பிரபலங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான், சரி நமக்கு ஒரு க நமக்கு தெரிஞ்ச கவிஞர் ஸ்நேகன் சார் இருக்கார், சரி அவரை போய் பார்ப்போம் அப்படின்னேன். ரொம்ப நாள் கழிச்சு போனேன். நான் படம் பண்ணுறதுலாம் அவருக்கு தெரியாது.
Okay okay.
அப்புறம் போனேன், என்னையா என்னையாண்டாரு. இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கேன் சார். அப்படியா அப்படின்னாரு. நீங்கள் பாட்டை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா. அப்படியா சரி ஓகே. இப்போ இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அஞ்சு பாட்டு போன படத்தில் எழுதினேன், ஒரு பாட்டு கூட எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு கூட சில பேர் வருத்தப்பட இருக்குது.
ம்.
பட் அவர் அப்படி இல்லை, அவர் பெரிய இடத்துக்கு போயிட்டார், வருத்தப்படுற ஆள் இல்லை. ஆனால் நினைப்பாருன்னு யோசித்தேன், அதெல்லாம் நினைக்கல. உடனே பண்ணார், பண்ணி கொடுத்தாரு.
சூப்பர். ஸோ இந்த படம் பார்த்துட்டு மக்கள்லாம் வெளியே வரும்போது எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி லவ் ஸ்டோரிலாம் இப்போ பார்க்க பார்த்து பெரிய விஷயமா நினைப்பாங்களா? ஸோ எந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் மக்களுக்குள்ள?
மன இறுக்கம் இருக்கும். மன இறுக்கம் மீன்ஸ்னால் கதை எயிட்டிஸ் கதை தான். ஆனால் இப்போவும் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, ட்ரெண்டில் இப்போவும் இருக்குது.
ம்.
ஒரு மாதிரியாக இருக்கும் மூடு. அந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஆ இப்படி பண்ணிட்டாங்களே அந்த ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
சில பேருக்கு வந்து கோபம் வரும், இது பண்ணிட்டாங்கன்னு. இன்னும் சில பேருக்கு பரவாயில்லையா இப்படி கொண்டு நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னு வரும். அதான் ஒரு ஜாலியாக அனுப்ப முடியாது, ஒரு மன இறுக்கத்தோடு தான் அனுப்ப முடியும்.
ம்.
ஆனால் திருப்பி ஒரு தடவை பார்க்கணும்னு தோணும். கிளைமேக்ஸுக்கு அப்புறம் முன்னாடி என்ன நடந்துன்னு தெரியாது படம். அந்த அந்த இருபது இருபது நிமிஷம் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு அவன் வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தாலும் தெரியாது, மறுபடியும் பார்க்க தோணும்.
அந்த இருபது நிமிஷம்.
அப்படி தான் இருக்குது படம்.
சூப்பர். ஸோ பொதுவாக இப்போ இருக்கிற தமிழ் சினிமா எல்லாமே ஹீரோயின் வந்து ஜஸ்ட் வருவாங்க, ஒரு டான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்
பட் இந்த படத்தில் வந்து காதல் அப்படின்போது கண்டிப்பாக பெண் வந்து கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும் ஹீரோயின். ஸோ இதில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில்?
அதான் எண்பது சீனு லவ் சீன்ட்டேன். அப்போ எண்பது சீன்லேயும் அந்த பிள்ளை இருந்தாகணும், ஹீரோயின் இருந்தாகணும்.
எண்பது சீன். ஓகே.
அது என்னென்னா, ஹீரோயினியை மையப்படுத்தி தான் கதை.
ஓகே.
இந்த படத்தில் உள்ள எல்லா கேரக்டருமே ஹீரோயினியை லவ் பண்ணுவாங்க.
ஓ, எல்லா கேரக்டரும் சூப்பர்.
எல்லா கேரக்டருமே, ஹீரோ, நண்பர்கள், சிங்கம்புலி அண்ணன், கஞ்சா கருப்பண்ணு, அந்த பஞ்சாயத்து பிரசிடண்டாக இருந்திருப்பார் இதில் சு சோமசுந்தரன் சார், கரகாட்டக்காரன் படத்தில் கனகா மேடத்தோட அப்பாவை நடிச்சிருப்பார்ல, அவர் கூட ஒரு ரெண்டு சீனில் முடிஞ்சளவு ட்ரை பண்ணி பார்ப்பார்.
ஆ ம் ம் ஆ
இந்த கையை கொடுக்கும்போது ஒரு அதில் ஒரு முழுக்க முழுக்க லவ் தான், அந்த பொண்ணு இல்லாத சீனே இருக்காது.
சூப்பர்.
அதனால் அதை ரொம்ப காஸ்டியூம்லேயும் சரி, ஹேர் ஸ்டைலும் சரி, நடக்கிற ஸ்டைலும் சரி, பார்க்குற ஸ்டைலும் சரி, அணு அணு அது ஸ்கிரிப்ட் எழுதும்போதே இதாகிடுச்சு, இந்த பொண்ணை வச்சு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது படத்தில் ஃபுல்லாக ஒவ்வொரு சீன்லேயுமே அது தெளிவாக தெரியும்.
ம்
அவங்களும் கதையில் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ வெயிட் இருக்குது இந்த படத்தில், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற படங்களை விட எனக்கு தெரிஞ்சு இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணியிருக்காங்க.
சார், நம்ம ட்ரைலர் பார்க்கும்போதே வந்து அந்த ட்ரைலர்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
சரி.
ஸோ நிறைய அனுபவம் இருந்தால் தான் இந்த ட்ரை டைலாக்ஸ்லாம் எழுத முடியும். ஸோ அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம் அதாவது இப்போது ஒரு கதை ரைட்டு, படமாக எடுக்கிறோம், கதை எல்லோரும் தான் சினிமா எடுப்பாங்க, ஓகே.
ம்
திரைக்கதை ஒன்று இருக்கும், சீன் சீன் ஆர்டர் எப்படி பண்ணணும், அந்த சீனில் ஒரு கதை இருக்கணும். கதை ஒரு சீனு, இப்போ நான் பேட்டி எடுக்கிறாங்க, இது ஒரு கதை, கேமராமேன் இருக்கார், நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கேன், இப்படி நடந்துச்சு, இப்படி வந்துச்சு, ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அப்போ அந்த சீனில் இருக்கணும்.
ம் ம்
அது காமெடி சீனா, இல்லை சென்டிமெண்ட் சீனா, இல்லை லவ் சீனா, இல்லை ஆக்ஷன் சீனா, அப்போ அதை முழுமையாக கொண்டு வரணும். அப்போ அதுக்கு ஒரு கதை பண்ணணும், பண்ணியாச்சு.
கண்டிப்பாக. ம்
அங்கே ஒரு டயலாக் பேசணும், அவர் யதார்த்தமாக பேசக்கூடாது, அந்த டயலாகில் ஒரு கதை இருக்கணும். இப்போ ஒரு சீன் வரும், இதில் எப்போவாவது ஒருத்தன் அழுகிறானா அது வேறு பிரச்சனையாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் அழுகிறானா காதல் பிரச்சனையாக தான் இருக்கும்.
ஓகே.
ஒரு கதை இருக்கா, அப்போ ஏதோ இவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண இதில் கூட இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆர்லிஸ் நினச்சி பயவழி ஆசிட்ட வாயில் ஊற்றிக்கிச்சுங்க அப்படிம்பாரு அது கஞ்சாகர் பண்ண. இன்னொன்று ஒரு இது இருக்கும், கனகான்னு பார்த்தா கரையாம்புத்து மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு அழகில்லாத ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு. இப்போ பார்ப்பாங்க, சார் என்ன அழகு அப்படின்னு சொன்னால் அது யதார்த்தம், அதில் கிரியேட்டிவிட்டி கிடையாது.
ம்
இந்த பொண்ணை பாடுறா அப்படியே மதுரை அழகுகள் மலையே மடிஞ்சு கிடக்குடா அப்படின்னு இன்னொருத்தன் பார்த்தா கனகாமரம் பூ வச்சு பார்த்தா அப்படியே கனகா மாதிரியே இருப்பா மாப்பிள்ள அப்படிமா. இப்போ இன்னொரு விஷயத்தை கற்பனை பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அது படம் ஃபுல்லாக இருக்கும் எல்லா டைலாக்லையும். அதே மாதிரி அத்துமீறலாக இருக்காது. கன்னத்தில் அடித்தா என்ன, கன்னத்தில் அடித்தவா எண்ணத்தில் அடிச்சிட்டாடா அப்படின்னு அந்த இடத்துல ஒன்று இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த விஷயங்கள். கதைங்கிறது ஒரு ஹெலிகாப்டர் இருக்குது, அது இன்ஜின் மாதிரி கதை உள்ளுக்குள்ளே இருக்கும், அதோட பாடி தான் திரைக்கதை. அழகுபடுத்தணும் இல்லையா, வெறும் இன்ஜினை வச்சுட்டு பறந்தவொடனே கன்றாவியாக இருக்கும் அது என்ன தலைவர்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த பாடியை அழகுபடுத்தணும். இதை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ஃபேன் தேவை, காற்று மேலே ரெக்கை, அதுதான் வசனம்.
ம்
அப்போ இது மூணு ஒழுங்காக இருந்தால் தானே மதுரைக்கு போகக்கூடிய ஹெலிகாப்டர் மதுரை போய் சேரும்.
கண்டிப்பாக. இல்லைன்னா வந்து இந்த பீச்சில் விழுந்துரும்.
இதில் நடுவில் அதுதான் படம். ஸோ அந்த இன்ஜினாக இருக்கிறதும் அந்த பாடியை அழகுபடுத்த திரைக்கதையும் இன்ஜினாக இருக்கிற கதையும் சுற்றுற காத்தாடி வசனமாகவும் கரெக்டாக இருந்தால் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம்.
Super sir.
அது படத்தில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த ரெண்டு மணி நேரம் ட்ராவலில் ஹெலிகாப்டரில் ஏறிட்டு கரெக்டாக போய் போக வேண்டிய இடத்துல இறங்கிடலாம். டைலாக்லேயும் அதுதான் இருக்கும்.
அருமை.
அதில் இன்னொரு கேரக்டர் இருக்குது, ஒரு சிவசேனாதிபதி. நான் என்ன பண்ணேன்னா, இந்த பொண்ணு வந்து அவர் எப்படி மோல்டு பண்ணுவார், என்ன பண்ணலாம், அதை ஒரு வேளை அவர் சினிமாவில் நிறையா பண்ணிட்டாங்க, ஒரு பொண்ணை மயக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணியாச்சு. நான் என்ன யோசித்தேன், நம்மகிட்ட தான் டயலாக் இருக்குல்ல, நம்ம டயலாக்கை போட்டால் மயங்கிடலாம், மயக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டயலாக்கை வச்சே அவ அந்த அந்த திரைக்கதை கொண்டு போனேன். ரோஸ் வச்சிங்கன்னா ரோஸை கூட அங்கே பேச அழகாக இருக்கும்.
ம். செம்ம.
அது ஒரு அஞ்சாறு சீன் அப்படி லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா உங்கள் லிப் அழகாக இருக்கும். அது சொல்கிற மாடுலேஷன், லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா உங்கள் லிப் அழகாக இருக்கும் அப்படிம்பாரு. அது கண்டி அது அது நிறைய பேர் படம் பார்த்துட்டு அந்த அதே புதுசாக இருக்குது, அந்த செகண்ட் ஹாஃப் போகிற அந்த அது இதே வேறு லெவலில் இருக்குது அப்படின்னாங்க.
ம். சூப்பர்.
அது நம்ம டயலாக்கை அதில் பயன்படுத்திட்ட ஒரு கேரக்டருக்கு அது கரெக்டாக பொருத்தமாக இருக்குது.
ம் ம்.
இந்த இதில் டயலாக்ன்றது கண்டிப்பாக பேசப்படும்.
சூப்பர். கண்டிப்பாக அது வந்து உங்களோட மெனக்கெடல் இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏதாவது இந்த சீனுக்கு நான் ரொம்ப மெனக்கெட்டேன் அப்படின்ற ஏதாவது சீன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்.
கிளைமேக்ஸ் தான் மெ மெனக்கெட்டது அதில் தான். ஏன்னா நாள் அதிகமாகிட்டு இருக்கு.
ம்
அது ஒரு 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 விவசாய நிலம் ஒரு குறிப்பிட்ட கரும்பு தோட்டத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி அது அதில் தான் நாள் கொஞ்சம் எழுது. ஃபஸ்ட் நாள் ஒரு தடவை எடுத்துட்டோம், அப்புறம் சிலது பெண்டிங் ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் இன்னொரு நாள் எடுத்தோம். இன்னொரு மாஸ்டர் எடுக்க வேண்டியது, மாஸ்டர் நாளைக்கு தான் வரேன்ட்டார். ஆனால் ஷெடியூல் இன்றைக்கி போட்டாச்சு. அப்போ பார்த்தேன் நான் கோ டைரக்டர் எல்லாம் பார்த்தேன், இல்லைங்க இது டயலாக் தான் அதிகமாக இருக்குது, நம்மளே இறங்கிடலாம், அதை ஆக்ஷன் பிளாக் அடுத்து அங்கே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் இது பண்ணி பண்ண அந்த இடம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மாஸ்டர் நானும் சேர்ந்து பண்ணுறத அந்த இடத்துல நானும் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு மாஸ்டர் மாதிரி இறங்கும்போது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த ஒரு சீன். மற்றது யூஸ்ஃபுல்லாக நம்ம என்ன ஷாட் வைக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கேஷுவலாக பண்ணது தான். இப்போ நேற்று கூட ஒரு ரைட்ஸுக்காக ஒருத்தர் படத்தை போட்டு காட்டணும். இப்போ நைட்டு நைட்டு இப்போ நாலு பேர் படம் பார்த்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்குன்னு பாராட்டினாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸை ரொம்ப பெருசாக இது பண்ணாங்க.
ம் ம்.
அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு, இது இது வந்து வெற்றி பெறும், எப்போ வந்தாலும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தான்.
சூப்பர்.
சில போர் வீரர் இங்கே இருப்பாங்க, பனிக்காலத்துலையும் நல்லா போர் செய்வான், வெயில் காலத்துலேயும் போர் செய்வான், என்ன சூழ்நிலை வந்தாலும் அவனுடைய திறமை மட்டும் தனியாக தெரியும்.
இல்லை தமிழ் ம்
அந்த மாதிரி இந்த கதை ஏதோ ஒன்று பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது தலைவரே.
சூப்பர். இல்லை ஆக்சுவலி தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாமே மாறிட்டாங்க. படம் நல்லா இருந்தால் போதும்.
ம்
இப்போ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் இந்த மாதிரியான படங்களும் ஒரு பயங்கரமாக எதிர்பார்க்காத லெவலுக்கு வந்து ரீச் கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம காதல் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு ஹிட் ஆக போகுது. ஸோ அதுக்கான முன்னாடி எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சோம்.
ம் thank you thank you thank you.
Thank you so much.